நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ குரு தரும் ஹம்ச யோகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து சிறலக்கணங்களுக்கு குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களில் ஆட்சி உச்சம் பெறுவதில்லை. ஆகவே சிறலக்கணங்களுக்கு இந்த ஹம்ச யோகம் என்பது பெருசாக இல்லை. மற்ற லக்கணங்களும் கூட சிறலக்கணம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், ரிஷபம், கும்பம் இந்த நாலு லக்கணங்களுக்கு ஹம்ச யோகம் கிடையாது. அதுபோக மற்ற லக்கணங்களுக்கு ஹம்ச யோகம் மிகச் சிறப்பான யோகத்தை தருகின்ற நிலையில் இருப்பதால் இப்பொழுது மேசம் பார்த்துட்டோம். அடுத்த நிலையில் ரிஷபத்துக்கு ஹம்ச யோகம் தரக்கூடிய பலன்கள் இல்லை என்பதால் மிதுன லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு ஹம்ச யோகம் எந்த மாதிரியான நற்பலன்களை வாரி வழங்கும் என்பதை பார்ப்போம். இப்போ மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழு பத்துல ஆட்சி பெறக்கூடிய நிலையை அடைவார். மிக சுபக்கிரகம், ஒளி மிகுந்தவர், பிரகாசமானவர், நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர், கெட்டது செய்ய தெரியாதவர், நல்லவர்களோடு இணங்கி போகக்கூடியவர்கள். இந்த உலகத்தில் எதுவெல்லாம் புனிதமோ அதுவெல்லாம் குருவால் குறிகாட்டப்படுகின்ற ஒரு நிலையை நிலையாக இருக்கிறது. அப்ப அப்பேற்பட்ட குரு பகவான் மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவதால் என்ன பலன் தரும்? அப்ப ஏழாம் இடம் என்பது குரு பகவானுக்கு மூல திரிகோணமான இடம். அங்கே உச்சத்துக்கு அடுத்தபடியான மூல திரிகோணத்தை பெறுகிறார் தனுசு ராசியில. அப்ப தனுசு ராசியில மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் ஆட்சி பெறுகின்ற பொழுது அங்கே பாதகாதிபத்திய தோஷத்தை பெறுகிறார், கேந்திராதிபத்திய தோஷத்தை பெறுகிறார். ரெண்டு விதமான கடுமையான தோஷத்தை பெறுவதால் இங்கே ஏழில் குரு பகவான் ஆட்சி பெறுகின்ற பொழுது மிதுன லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு திருமண வாழ்க்கையை பாதிக்கிறார். அதை திடமாக முழுமையாக நம்ப முடியும். ஏன்னா அனுபவத்திலையும் அது நிதர்சனமாக நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவர் பாதகாதிபத்திய தோஷத்தையும் கேந்திராதிபத்திய தோஷத்தையும் இரண்டு விதமான தோஷத்தை மிதுன லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு ஏழாம் இடத்திலே அவர் அடைவதால் அங்கே அவர் ஆட்சி பெறுவது, மூல திரிகோணம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நிலை இல்லை. அடுத்து மிதுன லக்கணத்துக்கு அவர் பத்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். ஆக அங்கே கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறது, ஆனாலும் பாதகாதிபத்திய தோஷம் இல்லை. ஆகவே மிதுன லக்கணத்துக்கு பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானால் தொழில் மிக சிறப்பாக இயங்கும், மிக அற்புதமாக தொழில் சிறப்படையும். மிக நல்ல துறையில் ஆலய சம்பந்தப்பட்ட துறைகள், குரு பகவான் சம்பந்தப்பட்ட பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிலைகள், பொருளாதாரத்தில் பேங்க்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட நிலைகள், நிர்வாக சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரி உயர் நிலையில் இருக்கக்கூடிய துறைகள் அத்தனையிலும் மிகச் சிறப்பான ஒரு நிலையில் ஜாதகரை இந்த குரு பகவான் வைப்பார். மேலும் உயர்ந்த பதவிகளை கொடுப்பார். அரசியலும் சரி, அரசாங்கத்திலும் சரி, மிக உயர்ந்த பதவியில் இந்த ஜாதகரை அமர்த்தி அழகு பார்ப்பார். ஆனாலும் லக்னாதிபதியாகிய புதனுக்கு அவர் பகை என்பதால் அவர் உடல் ரீதியான பிரச்சனையை ஜாதகருக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். உடல்நலம் இல்லாத ஒரு நிலையை ஜாதகருக்கு மிதுன லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு உயர்ந்த பதவிகளை கொடுப்பார். பொருளாதாரத்தில் வற்றாத செல்வங்களை கொடுப்பார். மிக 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 அற்புதமான மனிதர்களின் தொடர்பை கொடுப்பார். அதிகாரத்தை கொடுப்பார். வளமான வாழ்க்கையை கொடுப்பார். உயர்ந்த நன்மதிப்பை கொடுப்பார். நல்ல ஒழுக்கத்தை கொடுப்பார். நன்மதிப்பை கொடுப்பார். ஆனாலும் அவர் லக்னாதிபதியாகிய புதனுக்கு பகை என்பதால் அவர் ஜாதகருடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பார். ஏன்னா பத்துல இருந்து அவர் நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் நாலு சுகஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது அங்கே உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்ற அந்த ஒரு நிலையை கண்டிப்பாக அவர் தருவார். ஆகவே மிதுன லக்னத்தை சார்ந்த நண்பர்களினுடைய ஜாதகங்களில் இந்த குரு பகவான் வலிமை பெறுவதை விட மூணு ஆறு பதினொன்னில் மறைந்திருந்து சிறப்பான யோகத்தை தருவதே இந்த ஜாதகர்களுக்கு யோகத்தை தருகிறது. மூணு ஆறு பதினொன்னில் குரு பகவான் மறைந்திருந்து வளர்புறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன் அல்லது தனித்த புதன் சுக்கிரனது பார்வைகள், ஏன்னா மிதுன லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்களின் பார்வைகளை இவர் பெறுகின்ற பொழுது மிகுந்த யோகத்தை செய்வார். மூணு ஆறு பத்து பதினொன்று, பத்து இல்லை பத்து கூட மீடியம் தான், ஆனால் பத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ஆட்சி பெற்றாலும் கேந்திராதிபத்திய தோஷமாக இருந்தாலும் இந்த மிதுன லக்னத்துக்கு யோகாதிபதி கிரகங்கள் அந்த குருவை பார்க்கின்ற பொழுது அந்த பா அந்த கேந்திராதிபதி தோஷம் ஓரளவுக்கு குறைந்து நற்பலன் வழங்கும். ஆக மூணு ஆறு பதினொன்றில் இருக்கின்ற பொழுது மிக அற்புதமான பலனை கண்டிப்பாக குரு பகவான் வழங்குவார் என்பதை சொல்லுகிறேன். நன்றி.